நடந்துட்டு இருக்கு. அந்த ஆட்சியை சார்ந்திருக்கின்ற அவருடைய தலைவியாக இருக்கின்ற அந்த அம்மையார் அவர்கள் எப்படி இறந்தாங்கன்னு கூட இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் சொல்லாம இருக்காங்க. எந்த கட்சிக்கும் அந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை, அது வேற தலைவர், எங்க தலைவர் வேற. இருந்தாலும் இறந்தது ஒரு பெண்மணி, ஒரு அம்மையார், இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவங்க. இன்றைக்கு அந்த கட்சியை சார்ந்தவங்க தான் இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்காங்க. அவங்களாலேயே அவங்களுடைய தலைவி எப்படி இறந்தாங்கிறதே கண்டுபிடிக்க முடியாம ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இவர்கள் எப்படி நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு தருவார்கள் என்கின்ற வகையில தான் இன்னைக்கு தொடர்ந்து காலையிலிருந்து எங்கு சென்றாலும் மக்கள் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இந்த முறை நாங்க ஏமாற மாட்டாங்க, தைரியமா போங்க, இந்த தடவை திமுகவுக்கு தாங்க எங்க ஓ தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தாங்க முதலமைச்சராக வரணும்னு அந்த பெண்கள் அதிகம் சொல்றதை எங்களால் கேட்க முடிகிறது. உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நீங்க வருகை தந்த நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நீங்க இங்க எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த ஆட்சி நமக்கு என்ன ஒண்ணும் இல்லை, கேஸ் சிலிண்டர் ஒரு காலத்துல நீங்க எவ்வளவுக்கு வாங்கிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு நீங்க எவ்வளவு வாங்குறீங்க? கலைஞர் ஆட்சியில நீங்க ஏதோ ஒரு வருமானம், நீங்க ஏதோ நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போறீங்க, ஏதோ ஒரு தொழில் தொழில் பண்றீங்க, நீங்க மாசம் உங்களால் எவ்வளவு மிச்சப்படுத்தப்பட்டது, இன்னைக்கு உங்களால் எவ்வளவு மிச்சப்பட்டது, அதை மட்டும் நீங்க கணக்கிட்டு பாருங்க போதும். ஆக இன்றைக்கு எல்லா இதுலயுமே இன்னைக்கு ஆளுகின்ற அரசாங்கம் இன்னும் ஆறு மாசம் ஆறு மாசத்தை கிடைச்சதை சுருட்டிட்டு ஓடிடலாம், மக்களாவது ஏதாவது அப்படிங்கிற நிலைமையில் இன்றைக்கு அவர்களாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கெல்லாம் நீங்க வந்து ஒரு சாட்டையடி நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வாக்குகளை நீங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு அளிக்கக்கூடிய அந்த கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறது. ஏதாவது எங்களுக்காக நாங்க கேட்கணும்னு நினைக்காதீங்க, உங்களுக்காக நாங்க கேட்கிறோம். இந்த தமிழகத்தை மீட்டெடுப்பதற்காக இதை நாங்கள் கேட்கிறோம் என்பதற்காகத்தான் இன்றைக்கு உங்களை தேடி நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இங்கே கிளை கழகத்தை சார்ந்திருக்கிற நிர்வாகிகள் யார் யார் கொஞ்சம் எந்திரிச்சு சொல்லுங்க. நான் சொல்றதை மட்டும் நீங்க திருப்பி சொல்லுங்க. நீங்க கொடி எடுங்கண்ணே, நான் சொல்றதை மட்டும் தயவு செஞ்சு நீங்க திருப்பி சொல்லுங்க. இன்னும் இருநூறு நாட்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலில் அமர்த்துவோம். கழகத்தின் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் ஆக்கியே தீர்வோம் என்று உறுதியேற்கிறோம், சபதம் ஏற்கிறோம். வாழ்க தலைவர், வெல்க திமுக. நன்றி, நன்றி.